ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னதான் வந்து அரசியல் ரீதியாக கருத்து வேறுபாடுகள் இருந்தாலுமே கூட மருத்துவர் ராமதாஸ் அவர்களுக்கு வந்து உடல்நிலை சரியில்லை, அப்போலோ ஹாஸ்பிட்டலில் அவர் வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற செய்தி கேட்ட உடனே முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா உடனே வந்து அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போயிருக்காரு. அங்கே மருத்துவர்கள்கிட்ட வந்து பேசியிருக்காரு, ராமதாஸ் கிட்டே வந்து பேசியிருக்காரு. இந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மற்றும் தமிழக அரசியல்வாதிகளில் இப்போ இருக்கவங்களில் மூத்தவருமான ராமதாஸ் வந்து மருத்துவமனையில் வந்து அனுமதிக்கப்பட்டார். அக்டோபர் 5ஆம் தேதி உடல்நலக்குறைவு காரணமாக பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்க அப்போலோ மருத்துவமனையில் அவர் வந்து அனுமதிச்சாங்க. அவருக்கு வந்து ஆஞ்சியோ சிகிச்சையும் வந்து கொடுத்தாங்க. அக்டோபர் 6ஆம் தேதி காலை மருத்துவமனைக்கு தந்தையை பார்க்கறதுக்கு அன்புமணி ராமதாஸ் வந்தார் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் வந்து தந்தையை அவர் வந்து சந்திக்கலை. அதுக்கப்புறம் உடல்நிலை வந்து சீராக இருக்குது, இன்னும் சில மணி நேரங்களில் வந்து ஐசியூலேருந்து வெளியில் வந்துடுவார் தந்தை அப்படிங்கிற மாதிரி செய்தியாளர்கள்கிட்ட அன்புமணி வந்து சொன்னார். அதே மாதிரி தமிழக முதல்வரான மு க ஸ்டாலினும் அப்போலோ மருத்துவமனைக்கு போயிட்டு ராமதாஸை நேரில் சந்தித்து நலம் விசாரிச்சிருக்காரு. அவருக்கு வழங்கப்படக்கூடிய சிகிச்சையை பற்றி மருத்துவர்கள்கிட்டையும் வந்து கேட்டிருக்காரு. இது சம்பந்தமான ஃபோட்டோ மற்றும் வீடியோக்கள்லாம் வந்து சோசியல் மீடியாவில் வந்து வெளியானுச்சு. இப்போதைக்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சி பற்றி சொல்லணும் அப்படின்னா தந்தை மற்றும் மகனுக்குள்ள எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வந்து போயிட்டுருக்கு. அதாவது வந்து ஒரு உச்சத்திலே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த கட்சியினுடைய நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் மற்றும் அவருடைய பையன் அன்புமணி தற்போதைய தலைவராக வந்து இருக்காரு. ரெண்டு பேருக்கும் வந்து இந்த அளவுக்கு கருத்து வேறுபாடு வரத்துக்கு என்ன காரணம் அப்படின்னா ஆரம்பத்திலேருந்து அந்த தலைமை அதிகாரம் அப்படிங்கிறது யாருக்கிட்ட வந்திருக்கு, பொறுப்பாளர்களை நியமிக்கிறது வந்து யார், அந்த விஷயத்துல தான் இது வந்து ஸ்டார்ட் ஆனுச்சு. அதே மாதிரி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் அன்புமணி மேலே என்னுடைய அலுவலகத்தில் வந்து ஒட்டு கேட்குற கருவி வந்து வச்சுருக்காங்க, அதை வந்து அன்புமணி தான் வந்து பண்ணார் அப்படிங்கிற மாதிரி வெளிப்படையாகவே வந்து குற்றம் சாட்டினார். இன்னொரு புறம் பாமக அலுவலகம் விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய தைலாபுரத்தில் மட்டும்தான் வந்து இருக்குது, வேறு எங்கேயுமே அதிகாரப்பூர்வ அலுவலகம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ராமதாஸ் வந்து சொன்னார். மறுபுறம் அன்புமணி அதே சமயத்தில் சென்னையில் அவருடைய ஆதரவாளர்களை சந்தித்து கட்சியுடைய எதிர்கால கட்டமைப்பை எப்படி வந்து கொண்டு போகணும் அப்படிங்கிற சம்மந்தமாக ஆலோசனை வந்து நடத்தினார். அப்போ வந்து தந்தை தலைமையில் விழுப்புரத்துலையும் மகன் தலைமையில் சென்னையிலையும் தனித்தனியாக பார்த்தீங்கன்னா மீட்டிங்லாம் வந்து நடந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ராமதாஸ் அவர்கள் வந்து அன்புமணிக்கு எதிராக 16 குற்றச்சாட்டுகளை வந்து முன் வச்சு இதற்கு வந்து விளக்கம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னார். அதே மாதிரி அன்புமணியை கட்சியிலேருந்து வெளியிலையும் வந்து அனுப்புனார். ஸோ இந்த மாதிரி ஒரு நிலைமை தான் வந்து பாமக இப்போ வந்து இருக்குது. பாமக பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு அவங்க வந்து அதிமுக கூடயும் இல்லை, திமுக கூடயும் வந்து இல்லை. ஆனால் வந்து நல்ல ஒரு ஓட் பேங்க் வச்சிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கட்சி தான். தேர்தல் நேரத்தில் எப்போதுமே என்ன பண்ணுவாங்கன்னா எந்த பெரிய கட்சி, எந்த திராவிட கட்சி அதிகமான சீட் கொடுக்குறாங்களோ இல்லை ராஜ்யசபா எம்பி சீட் வந்து கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு வந்து ஆதரவு வந்து தெரிவிப்பாங்க. பட் தமிழக அரசியலில் அடுத்தது வந்து தேர்தல்னு பார்த்தோன்னா 8 மாதம் வந்து இருக்குது. ஸோ இப்போவே வந்து மற்ற கட்சியினர்லாம் வந்து கூட்டணியை வந்து பேச்சுவார்த்தையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பட் பாமக இந்த மாதிரி அப்பா பையன் அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பமான சூழல் நிலவிட்டு இருக்க காரணத்தினால இன்னும் பேச்சுவார்த்தையை ஸ்டார்ட் பண்ணாமல் வந்திருக்காங்க. அந்த மாதிரி சூழலில் என்னதான் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலுமே கூட ஒரு மூத்த அரசியல்வாதி அப்படிங்கிறதுனால அவருக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னு உடனே ஸ்டாலின் வந்து அது எல்லாத்தையும் அரசியல் ரீதியான பிரச்சனைகள் எல்லாத்தையும் விட்டுட்டு உடனே மருத்துவமனைக்கு போயிட்டு ராமதாஸை சந்தித்து அவருடைய நலம் விசாரித்தது அப்படிங்கிறது ஸ்டாலினுடைய அந்த ஒரு பண்பை வந்து காட்டுது. பலரும் வந்து மு க ஸ்டாலின் வந்து பாராட்டிட்டு இருக்காங்க. நன்றி.